ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கோதுமையில் தான் இன்றைக்கி நம்ம தோசை செய்ய போகிறோம். எல்லோரும் மாவில் தான் தோசை செய்வாங்க. நம்ம ரேஷனில் அரிசி ரேஷனில் வாங்கின கோதுமையில் தான் நம்ம செஞ்சோம்னா தோசை நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் ஊற வச்சு அரைக்கிறது கரெக்டாக இருக்கும். கடையில் வாங்கின கோதுமை சீக்கிரமாக ஊறாது. ரேஷனில் வாங்குறீங்களா அதை அந்த கோதுமையில் செய்யுங்க தோசை. இப்போ நான் அளவுகள் சொல்ல போகிறேன். இந்த இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸு ரெண்டு கிளாஸ் கோதுமை எடுத்து போட்டுக்கணும். அது ரேஷன் கோதுமையில தான் செய்யணும், கடை கோதுமை அரைக்க வராது. ரெண்டு கிளாஸ் கோதுமை கோதுமை எடுத்துக்கணும். இந்த கப்பால் முக்கால் கப்பு பச்சரிசி, முக்கால் கப்பு உளுந்து, தேவையான வெந்தயம். இப்போ நான் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். கோதுமை, ப பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் இந்த நாலுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் விட்டு நல்லா ஒரு ஆறு தடவை வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் போயிடும். ரேஷன் கோதுமையில் தான் செய்யணும். அப்போ தான் மா சீக்கிரமாக கோதுமை அரைக்க நல்லா வரும். நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிடணும். தண்ணியை நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுட்டு இது ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் அந்த கோதுமை நல்லா ஊறினா தான் நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது நல்லா அழகாக அரைக்க வரும். ஊறின பிறகு நான் அப்புறம் மாவு அரைக்கும் போது காமிக்கிறேன். எட்டு மணி நேரம் கோதுமை ஊறிடுச்சு. எல்லாமே ஒன்று ஒன்று சேர்ந்து நல்லா நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். கோதுமை போட்டாச்சு. கோதுமை, அரிசி, வெந்தயம், உளுந்தெல்லாம் போட்டாச்சு. இதை அரைச்ச பிறகு அரைச்ச பிறகு காமிக்கிறேன். மாவு அரைஞ்சிடுச்சு. மாவு அள்ளிட வேண்டியதான். அதேமாரி நல்லா பூக்கா நல்லா அரைஞ்சிட்டு வருது பாருங்க. ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. மாவு அரைச்சிட்டு வந்து அள்ளி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கை விட்டு பாருங்க, பூ போல நல்லா வந்திருக்கு, நல்லா அரைஞ்சிடுச்சு. இதேமாரி ரேஷன் கோதுமை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சிங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டு தேவையானப்ப தோசை ஊற்றிங்க. நல்லா கை விட்டு கை வச்சு நல்லா கலக்கி விடணும். இப்போதான் மாவு நல்லா சாப்பிட பாருங்க. மாவு நல்லா இருக்கு பாருங்க. இது உடம்புக்கும் நல்லது தான். வாரத்தில் ரெண்டு நாள் டிஃபன் கொடுங்க மா அரிசி மாவில். மீதி நாள் ஒரு நாள் கோதுமை தோசை, ஒரு நாள் கேவர் தோசை, ஒரு நாள் கம்பு தோசை, இது போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சுருந்தா அதுக்கப்புறம் தோசை ஊற்றணும். இருக்கட்டும். கோதுமை தோசைக்கு நம்ம வந்து ஒரு ஆறு மிளகா கார சட்னிக்கு ரெடி பண்ணிக்குவோம். வெங்காயம் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் பச்சை அரைச்சி தாளித்து தாளித்தோம்னா அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு மூணு கட் பண்ணிக்கிட்டேன். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். கோதுமை மாவு அரைச்சி வச்சது நல்லா கரெக்டாக ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. மாவு நல்லா உப்பி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அரைச்சி வச்ச மாவை எடுத்து அப்படியே நம்ம தோசைகளில் ஊற்ற வேண்டியதான். ம் தோசையே பெரட்டி போட்டுடலாம். அழகாக வருது. தோசையே பெரட்டி போட்டுடலாம். கோதுமை தோசையம்மா அழகாக வருது பாருங்க. தோசையை பெரட்டி போட்டுடலாம். அழகாக வந்திருக்கு பாருங்க கோதுமை தோசை. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சட்னி ரெடி. சட்னி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கலராக. இதுமாரி அந்த கோதுமை தோசைக்கு நம்ம இந்த சட்னி தான் வச்சு சாப்பிட்ணும். இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சிங்க நல்லாயிருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஏய் தோசை எப்படி இருக்குது பாருங்க, மறு மறுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, ம் சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இதே போல் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.